சென்னை சோழிங்கநல்லூரை அடுத்த குமரன் நகர் பகுதியில் குடிநீர், சாலை மற்றும் மருத்துவ வசதி செய்து தரக்கோரி தேமுதிக சார்பில் வட்டாட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு அளிக்கப்பட்டது. சோழிங்கநல்லூரை அடுத்த கந்தன்சாவடி கல்லுக்குட்டை பகுதியில் கடந்த முப்பது ஆண்டுகளாக எந்த வசதியும் செய்து தரப்படவில்லை என கூறப்படுகிறது. இது தொடர்பாக பலமுறை புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் ஆவேசமடைந்த பொதுமக்கள் பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இருப்பினும் மாவட்ட நிர்வாகம் கண்டுகொள்ளாததால் தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்தின் ஆணைக்கிணங்க தென்சென்னை தெற்கு மாவட்ட செயலாளர் பிரபாகரன் அறிவுறுத்தலின்படி வட்ட செயலாளர் ஏழுமலை தலைமையில் வட்டாட்சியரிடம் புகார் மனு அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தேமுதிக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மத்திய பகுதியில் அமைந்துள்ள பெருங்குடி என்ற பகுதியில் நூத்தி எண்பத்தி நாலாவது வட்டத்துக்கு உட்பட்ட கல்லுக்குட்டை என்ற பகுதியில் அடிப்படை வசதி இதுவரைக்கும் எந்த ஆட்சி வந்தும் செய்து தரவில்லை. இங்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக ஏழை எளிய மக்கள் கூலி வேலைக்கு செல்பவர்கள் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதுவரைக்கும் எந்த அடிப்படை வசதியும் செய்யவில்லை. ஸ்ட்ரீட் லைட் கிடையாது, தெரு விளக்குகள் போடவில்லை, சாலைகள் குண்டும் குழியுமாக இருக்குது. இந்த மாதிரி இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக இந்த ஏழை எளிய மக்கள், பெண்கள், குழந்தைகள் மிகவும் வேதனைப்படுகிறார்கள். இது சரியான முறையில் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நாங்கள் போராட்டம் நடத்த தயாராக இருக்கிறோம்.
கோரிக்கை மனுவின் மீது விரைந்து நடவடிக்கை எடுக்கவில்லை எனில் தேமுதிக தொண்டர்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் ஒன்று திரண்டு மாபெரும் போராட்டம் நடைபெறும் என்று அப்போது தெரிவிக்கப்பட்டது.